தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மதுரை மாவட்ட பேரையூர் வட்டக்கிளை பேரவை. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மதுரை மாவட்ட பேரையூர் வட்டக்கிளை பேரவை பேரையூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக பேரணியை மாவட்ட இணைச் செயலாளர் பெரியகருப்பன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வட்டக்கிளை தலைவர் ஸ்டாலின் தலைமை வகித்தார். இணைச் செயலாளர் சங்கரபாண்டி அஞ்சலி தீர்மானத்தை வாசித்தார். துணைத் தலைவர் மாரியப்பன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன் தொடக்க உரையாற்றினார். வட்டக்கிளை செயலாளர் விக்ரம் செயலாளர் அறிக்கையை வாசித்தார். பொருளாளர் காளிதாஸ் நிதிநிலை அறிக்கையை வாசித்தார். வட்டக்கிளை நிர்வாகிகள் திருப்பதி, முருகேஸ்வரி ஆகியோர் தீர்மானங்களை முன்மொழிந்தனர். இணைச் செயலாளர் பெரியகருப்பன் சிறப்புரையாற்றினார். மாவட்டச் செயலாளர் சந்திரபோஸ் நிறைவுரையாற்றினார். துணைத் தலைவர் கண்ணன் நன்றியுரையாற்றினார். இந்நிகழ்வில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பேரையூர் வட்டக்கிளை தோழர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். பேரவையில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்பது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் வலியுறுத்தப்பட்டன.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.